ஆமா, நல்லா இருக்கீங்களாம்மா? பத்திரம் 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 பத்திரம். நானே வரேன், நானே வரேன், வாங்க. நன்றி நன்றி நன்றிம்மா, நன்றிம்மா, நன்றி. பாத்துமா பாத்துமா, நெருப்பு யார் மேல சுற்றுற போது அதை இது குளிர வச்சிருங்க. நெருப்பு சுற்ற போதுமா, நெருப்பு வேண்டாம். தேங்க்யூமா, நன்றிம்மா, நன்றிம்மா. ரொம்ப சந்தோஷம் நீங்க எல்லாம் வந்தது. எல்லா ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க, அழகா ட்ரெஸ் பண்ணிட்டு வந்திருக்கீங்க. நன்றிம்மா, thank you, நன்றிம்மா, தேங்க்ஸ்டா, தேங்க்யூமா, நன்றிம்மா, நன்றி. அந்த பக்கம் அம்மா, அந்த பக்கம் பாத்துக்கோங்க. நீங்க எல்லாம் இருங்க, நீங்களே இருங்க. நன்றிம்மா, நன்றிம்மா, thank you, thank you. எந்த ஊரு? செவிலி மேடா. ஐயோ, அங்க எங்க சொந்தக்காரங்களா இருக்கிறாங்க. நல்லா இருக்கீங்களா? நன்றி நன்றி. லீவா? நீ என்னம்மா லீவா எல்லாருக்கும்? சந்தோஷம். நன்றிம்மா, தேங்க்யூமா, thank you. நான் அந்த பக்கம். நீங்க எல்லாம் கொஞ்சம் கேப் கொடுங்க, ஒண்ணுமே தெரியல. அம்மா வணக்கம்மா. வணக்கம் வணக்கம் வணக்கம்மா, நன்றிம்மா. எந்த ஊருமா? காஞ்சிபுரம் டவுனே வா. ஆ சூப்பர், சந்தோஷம் சந்தோஷம். ஆ வணக்கம் வணக்கம், ரொம்ப நன்றி. குழந்தைங்களோட வந்திருக்கிறீங்க, நல்லா சாப்பிட்டு போங்க எல்லாரும். ஆ நன்றிம்மா.
தேங்க்யூமா, thank you thank you. நன்றி நன்றி நன்றி. வராங்க, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். நெருப்பு கீழே பத்திரம், ஏன்னா யார் காலையில சுற்றுற போது நெருப்பு இது பண்ணாது. வெறும் ஆளை மட்டும் எடுத்தா போதும். ஏன்னா இந்த நெருப்பு வந்து காலில் சுட்டுச்சுன்னா அது ஆறாது அந்த புண்ணு. ஜாக்கிரதை, ஏன்னா நீங்க இல்ல எல்லாரும் லேடிஸா இருக்காங்க. Kanchipuram super super, very good very good. எல்லாம் ஆர்வமா வந்திருக்கீங்க, நல்லா பேசிட்டு விளையாடுனீங்களா? என்ஜாய் பண்ணீங்களா? அம்மா சந்தோஷமா இருந்தீங்களா இன்னைக்கு? கவலை எல்லாம் மறந்து கொஞ்ச நேரம், ஒரு அரை மணி நேரம். வணக்கம் வணக்கம் வணக்கம். நன்றி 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 நன்றி. போதும் போதும் பூ போதும் போதும். அந்த பக்கம் போய்
அப்படியே வந்துருங்க, நீ போதும், ரொம்ப தள்ளிடுவாங்க.
போதும் பாத்து. வரம்மா, எப்படிமா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? குழந்தைங்களோட வந்துக்கிறீங்களா? Very good very good. எல்லாம் பொம்பளை பசங்க எல்லாம் மகாலட்சுமிக்கு தான் வந்திருக்கிறீங்க. Thank you thank you. எவ்வளவு பேர் வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷம். அப்படியா? அண்ணன் சொல்றேன், ஒரு தங்கச்சிங்கெல்லாம் வந்தாங்க, எல்லாரையும் பார்த்தேன்னு சொல்றேன். நன்றி நன்றி நன்றி. எப்படி நல்லா இருக்கீங்களா? ஸ்கூல் லீவா? அதனால ஜாலியா வந்தீங்களா? என்ஜாய் பண்ண விளையாடுனீங்களா?
வரேன்னு சொன்ன உடனே நாங்க வந்துட்டோம் மேடம்.
எல்லாரும் என்ஜாய் விளையாடுனீங்களா? ஜாலியா இருந்ததா? Thank you, நன்றிடா செல்லம். தேங்க்யூடா தேங்க்யூடா. நல்லா இருக்கீங்களா?
எல்லாம் ஆ வருவாங்க, அண்ணி உள்ள வருவாங்க, அண்ணி உள்ள வருவாங்க, அண்ணி உள்ள வருவாங்க.
நல்லா இருக்குமா?
மகளிர் சுய கிடைக்காதுங்க.
ஓ,
இப்படி வாமா, இப்படி வந்துருங்க.
நீங்களே செய்யறதாமா? எல்லாம் துணியில வேஸ்ட் துணியில பண்றதா? ரெகுலரா வேஸ்ட் துணியில கூட பண்ணுங்க. நிறைய வேஸ்ட் துணி டெய்லர் கடையில எல்லாம் மிஸ் ஆயிடும். அதுல பண்ணா கூட அழகா இருக்கும். ஏன்னா அந்த துணிலாம் அதிகமான யூஸ் ஆகாது. குட்டி குட்டியா அதை அப்படி பண்ணுங்க. இல்ல இல்ல இதுவும் அழகா இருக்கு. ஹாய் ஹாய், என்ன மீட்டிங் கூப்பிட்டாங்களா உங்களை? விளையாடுனீங்களா? வணக்கம்மா வணக்கம்மா. நீங்களே செஞ்சதா இதெல்லாம்? அது கிளீனிங் எல்லாமே. சந்தோஷமா, வாழ்த்துக்கள். நல்லா இருக்கீங்களா? வாங்க.
நீங்களே இல்ல, இவங்களே நின்னா அவங்க லேடிஸ் எப்படி பாப்பாங்க?